நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுகு. நீரின்றி நீர் இல்லாமல் உலகத்துல யாரும் வாழ முடியாது. யார் யாருன்னா எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் தண்ணி அவசியம். வானின்றி அமையாது ஒழுக்கு. வானத்திலிருந்து மழை பெய்யாவிட்டால் உலகத்துல ஒழுக்கம் இல்லாமல் போகிறோம். உலகங்கிறது உலகியல் வாழ்க்கை. உலகியல் வாழ்க்கைன்னா வேலை செய்யணும், பொருள் ஈட்டி சம்பாதிச்சு மகிழ்ச்சியோட வாழ்வது வாழ்க்கை. மழை இல்லைன்னா வேலை கிடையாது. வேலை இல்லைன்னா பொருள் ஈட்ட முடியாது, மகிழ்ச்சியும் இல்லை. மகிழ்ச்சி இல்லைன்னா ஒழுக்கம் கெட்டு போயிடும். மழை இல்லாட்டா ஒழுக்கம் இல்லாமல் போய்விடும். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. விளக்கம்: இந்த உலகத்தில் நீர் இல்லாமல் வாழ முடியாது. எவ்வளவு பெரியவர்களாக இருந்தாலும் எல்லாருக்கும் நீர் அவசியம். அதுபோல மழை இல்லாவிட்டால் அறம் இல்லை, பொருளும் இன்பமும் இல்லை. வாழ்வதற்கு தேவையான பொருளும் இன்பமும் இல்லாவிட்டால் ஒழுக்கம் இல்லாமல் போய்விடும்.